Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆவாரம் பூவை வச்சு நல்லா சூப்பராக டீ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த டீ குடிக்கிறதுனால சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்குமே ரொம்பவே நல்லது. இந்த ஆவாரம் பூவை 2 வேளை நம்ம டீ போட்டு குடிச்சிட்டு வரலாம். காலை, ஈவினிங் இந்த 2 வேளையுமே நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சுகர் லெவல் கம்மியாகும். அதே மாதிரி சுகர் இல்லாதவங்க கூட இந்த ஆவாரம் பூ டீயை வந்து சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்லாம் இருக்குது. இப்போ வாங்க இந்த ஆவாரம் பூ டீ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம TN Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
Avarampoo tea போடுறதுக்காக தேவையான அளவுக்கு ஆவாரம்பூ வந்து பறித்து எடுத்துக்கலாம். ஆவாரம்பூ கிடைக்காதவங்க இந்த வீடியோவில் வியூ ப்ராடக்டில் டேக் பண்ணியிருக்கேன். ஆவாரம்பூ, அதுக்கப்புறமா ஆவாரம்பூ பொடி, இதெல்லாம் வியூ பண்ணி பார்த்தீங்கன்னா வியூ ப்ராடக்டில் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டைரெக்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி இதை நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக அந்த வியூ ப்ராடக்டை போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது ஆவாரம் பூ வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். விதை இந்த மாதிரி மகரந்தம் இந்த மாதிரி இருந்ததுன்னா இதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. நம்மளுக்கு பூவோட இதழ்கள் மட்டும்தான் தேவை, வேறு எதுவும் தேவையில்லை. இந்த பூவோட காம்பு அதுக்கப்புறமா மகரந்தம் இந்த ரெண்டையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இதழ்களை மட்டும்தான் நம்ம போட்டு டீ செய்ய போகிறோம். அதனால் இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். உங்களுக்கு ஆவாரம் பூ நிறைய கிடச்சதுன்னா நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நிழல்லையே நீங்கள் ஒரு 5 நாள் காய விட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 1 மந்த்துக்கு நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த ஆவாரம் பூ டீ வந்து பிளட் சுகரை வந்து ரொம்பவே கம்மி பண்ணும். அதே மாதிரி ரொம்பவே நல்லது. சுகர் பேஷண்ட் இருக்கவங்க கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் 2 நேரம் சாப்பிட்டு வாங்க, ரொம்பவே லெவல் வந்து கம்மியாகும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் 200 ml தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரணும். அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆவாரம் பூ வந்து சேர்த்துக்கலாம். 5-6 பூ மட்டும் சேர்த்துக்கோங்க. இதை வந்து சிம்லேயே வச்சு கொதிக்க விடணும். இந்த 200 ml தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாகிற வரையும் நம்ம கொதிக்க விடணும். அப்போ இந்த பூவோட கலருக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி தண்ணி ரெடியாகி வரும். பாருங்கள், இதழ்களில் இருக்கக்கூடிய கலர் வந்து தண்ணியில் நல்லா இறங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு டம்ளரில் சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சுட்டு நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் ஒரு அரை லெமனை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ சுத்தமான தேன் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து இதை வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு கொடுத்துட்டு வந்தோம்னா சீக்கிரமாகவே சுகர் லெவல் கம்மியாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க மட்டும் லெமன் சேர்த்துட்டு இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ரிசல்ட் ரொம்பவே நல்லா கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.